வணக்கம் நண்பர்களே, நீங்க TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஸோ TNPSC-யோட அஃபிஷியல் நியூஸ் எல்லாத்தையுமே நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காகவே TNPSC தற்போது Telegram channel ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ TNPSC ஏற்கனவே ட்விட்டர் அப்படிங்கக்கூடிய எக்ஸ் தளத்தில் அஃபிஷியலாக ஒரு ஐடி வச்சிருக்காங்க. ஸோ அதுலேயும் வந்து TNPSC அவங்களுடைய அஃபிஷியல் நியூஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ தற்போது Telegramல புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது உண்மையாகவே வரவேற்கக்கூடியதாக தாங்க இருக்கு. நீங்க ஏற்கனவே Telegram யூஸ் பண்றீங்க அப்படின்னா TNPSC-யோட அஃபிஷியல் Telegram சேனலுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன். நீங்க அதை கிளிக் பண்ணி டைரக்டா TNPSC-யோட அஃபிஷியல் Telegram சேனலுக்கு போயிட்டு அதில் ஜாயின் பண்ணிக்க முடியும். நீங்க Telegram யூஸ் பண்ணல அப்படின்னா உங்க மொபைலில் பிளே ஸ்டோர் ஆப்புக்கு போயிருங்க. ஸோ பிளே ஸ்டோர்ல Telegram அப்படின்னு சர்ச் பண்ணி Telegram ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ இன்ஸ்டால் பண்ணிட்டு லாகின் பண்ணதுக்கு அப்புறமா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கக்கூடிய Telegramக்கான லிங்கை டச் பண்ணீங்கன்னா நீங்க டைரக்டா TNPSC-யோட அஃபிஷியல் Telegram சேனல்ல போயிட்டு ஜாயின் பண்ணிக்க முடியும். TNPSC-யால் வெளியிடப்படும் அறிவிப்புகள் மற்றும் பல தகவல்கள் அனைத்துமே இந்த Telegram channel மற்றும் அவங்களுடைய ட்விட்டர் தளமான எக்ஸ் தளத்தில் அவங்களுடைய அஃபிஷியல் ஐடிலையும் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ட்விட்டர்ல அவங்க ஐடிக்கான லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன். நீங்க அதன் மூலமாக போயிட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ TNPSC இந்த மாதிரி புதிதாக நிறைய விஷயங்களை செய்யறது வந்து ரொம்பவே வரவேற்கக்கூடியதாக இருக்கு. இதன் மூலமாக அஃபிஷியலான நியூஸ் வந்து நம்ம டைரக்டா தெரிஞ்சிக்க முடியும். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தற்போது நடந்துட்டு இருக்க சான்றிதழ் சரிபார்ப்பு தொடர்பான கேள்விகள் அனைத்துக்குமே அவங்க பதிலாகவும் அந்த Telegram சேனல்ல போட்டுட்டு இருக்காங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களும் ஈஸியாக வந்து தீர்த்து கொள்ள முடியும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.